பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை இருபது. இதோ நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான ஒரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது உன்னதமான பிரசன்னத்தையும் மகிமையும் காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இரவு நேரத்திலெல்லாம் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து வல்லமையான வான தூதர்களை அனுப்பி எங்களை வேலியடைத்து பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் தவறி விடாதபடி எங்களை கூட இருந்து அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி நீர் உமது நேரிய பாதையில் எங்களை வழிநடத்த உமது வார்த்தைகளை அனுதினமும் எங்களுக்கு தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சில நேரங்களில் அப்பா, உமது வார்த்தைகளை கேட்டும் அதன்படி நடக்காத பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்திலே உமது திரு பாதத்தில் நாங்கள் சரணடைகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் மக்கள் நடுவிலே நீர் செய்தீரே. அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்த்த பொழுதும் ஆண்டவரே, கேட்ட பொழுதும் கண்ட பொழுதும் கூட மக்கள் விசுவாசம் அற்றவர்களாய் இருந்ததை இந்த நாளிலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. அதே போல் ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் நன்றி அற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் இந்த நாள் வரை நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினால் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாப்பான உலகம் என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். ஒரு அருமையான உலகத்தை உருவாக்கி நீர் எங்களுக்கு கொடுத்தீரே. ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய சுயநலத்திற்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டி உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். அதன் வழியாகவே இயற்கை சீற்றங்களும் இந்த உலகத்திலே அநேக இடங்களில் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. இவை அனைத்து உமது இரண்டாவது வருகைக்குரிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது இரண்டாவது வருகையை பார்க்க தகுதி உள்ளவன் யார் தகப்பனே இந்த உலகத்திலே? அதற்கு முன்பாக மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது சித்தத்தை நிறைவேற்றி உமக்குகந்த ஒரு பிள்ளைகளாக, உமக்குகந்த ஒரு மகனாக, ஒரு மகளாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை, வல்லமையை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு நல்ல ஒரு தாயாகவும் தகப்பனுமாக இருக்கின்றீர், உற்ற நண்பராக இருக்கின்றீர், ஒரு சகோதரராக இருந்து எங்களுக்கு அறிவுரை கூறி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதன்படி நாங்கள் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கருணை மிகு தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கிறவரே, செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, அதிசயங்களையும் அடையாளங்களையும் இஸ்ரவேல் மக்களுக்கு நடுவிலே நீர் நடத்தி வாக்களித்த கானான் தேசத்திற்கு அழைத்துச் சென்று அங்கே அவர்களை அமர்த்தி உயர்த்தினீரே சுவாமி. அதே போல் ஆண்டவரே, இந்த நாளில் யார் யாரெல்லாம் உம்மிடம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது பாதத்தை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே நிறைவான ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. இதோ நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டு இருக்கின்றேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் அவர்களோடு பந் வீட்டுக்குள் கடந்து சென்று பந்தியில் அமர்ந்து உணவு அருந்துவேன் என்று சொன்னீரே. எங்களுடைய உள்ள கதவை திறந்து வைத்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வர, எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வர தடையாய் இருக்கக்கூடிய அனைத்து பாவ செயல்களையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் மட்டுமே எங்களை பரிசுத்தம் படுத்த முடியும். ஏனென்றால் எந்த நேரத்திலும் நீர் கடந்து வருவீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் அவற்றை நாங்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் அதிகாலையில் என்று பாராதபடி இந்த குளிரிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து செய்த அற்புதங்களை அறிக்கையிட்டு, பாவ அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளில் கருணை கண் பார்ப்பீராக. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. முதியவர்களை ஆசீர்வதிப்பீராக. தாய் தந்தையரை ஆசீர்வதிப்பீராக. குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு ஏற்ற நாட்களிலே நல்ல படிப்பறிவையும் ஞானத்தையும் கொடுத்து வேலை வாய்ப்பையும் கட்டளையிட்டு வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஏனென்றால் உம்மால் மட்டுமே அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்த முடியும் என்பதை இந்த நாளிலே நாங்கள் உணர்கிறோம் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முன்னைய நாட்களை நினைவு கூறுங்கள், நீங்கள் ஒளி பெற்ற பின் உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி மன உறுதியோடு துன்பங்களை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. Thank you Jesus. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளுக்கு பரிசுத்தாவின் வல்லமையினால் நீர் நிரப்பிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, பலப்படுத்தும் ஆண்டவரே, பலவீனங்களை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. நேர்மையுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் உருமாற்றிடும் சுவாமி. நேர்மையற்றவர்களாய் வாழ்ந்து ஆண்டவரே தங்களையே ஏமாற்றிக் கொண்டு இருந்த நாட்கள் போதும் தகப்பனே. மன உறுதியோடு போராட்டங்களை ஏற்றுக்கொண்டு துன்பம் நிறைந்த அந்த உலகத்திலே உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் நடந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், மருத்துவச்சிகளுக்காக ஜெபிக்கின்றோம், செவிலியர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களோடு இணைந்து மருத்துவமனையிலே பணி செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். மருத்துவ தொழிலை ஒரு தொழிலாக நினைத்து ஆண்டவரே மக்களை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். மருத்துவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். மனமாற்றத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. தாங்கள் கற்றுக்கொண்ட அந்த படிப்பின்படி நேர்மையோடும் உத்தமத்தோடும் நடந்து ஆண்டவரே மக்களுடைய மனதை காயப்படுத்தி விடாதபடி, புண்படுத்தி விடாதபடி, தேவையில்லாத சிகிச்சையை கொடுத்து மக்களை அழித்து விடாதபடி அவர்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. மன திடத்தை கொடுப்பீராக. நேர்மையோடு இருக்கக்கூடிய அனைத்து மரு மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பலப்படுத்தும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் தகப்பனே. ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஐசியூவில் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். சுயநிலைமை இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்களை எல்லாம் உருவாக்கியவர் நீர்தானே. ஒருவேளை பிள்ளைகள் பாவம் செய்திருந்தாலும் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை குணப்படுத்தி நீர் வல்லமையாய் நிரப்பிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இறந்து போன ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெறட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, விண்ணக அரசியே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.